நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற பொள்ளாச்சி சுற்றுப்புற பகுதியில் பார்த்தீங்கன்னா கொப்பரை உற்பத்தி தாங்க மிகப்பெரிய தொழில். அங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொப்பரை உற்பத்தி பண்ணிங்க கொப்பரை வந்து வியாபாரம் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பயனுள்ள தகவலுங்க. நம்ம பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் கொப்பரை ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அதன்படிங்க இன்னைக்கு 22/7/2025 நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 382 மூட்டைகள்லைங்க 17,190 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. மொத்தமாக 78 வியாபாரிகள் வந்துங்க அந்த கொப்பரை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் 7 வியாபாரிகள்ங்க 30,08,000 ரூபாய்க்கு கொப்பரை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் கொப்பரை பார்த்தீங்கன்னா முதல் தர கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 236 ரூபா 20 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 245 ரூபா 25 காசு அப்படிங்கிற இடைப்பட்ட விலையில் வர்த்தகமாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா, இரண்டாம் தர கொப்பரை என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுகல் பருப்புங்க, இந்த சுருக்கு பருப்பு, கொஞ்சம் திடமில்லாத பருப்புலாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தரத்தில் வருங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 90 ரூபா 59 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 218 ரூபா 50 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.